தூய மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 16 வசனங்கள் 13 தொடக்கம் 23 முடியும் வரை. இயேசு பிலிப்பு செசாரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினரில் ஒருவர் என்றும் சொல்லுகின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்லுகிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, ஜோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன், ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உனது பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருகிறேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். பின்னர் தாம் மெசியா என்பதை எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று இயேசு சீடரிடம் கண்டிப்பாக கூறினார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மத்தேயு நற்செய்தியினுடைய இந்த நடுப்பகுதி 16வது அதிகாரத்திலே ஆண்டவர் இயேசு பிலிப்பு செசாரியா பகுதிக்கு செல்லுகிறார். இந்த பிலிப்பு செசாரியா பகுதியில் இருந்து கொண்டு இயேசு ஒரு ஆழமான ஒரு கேள்வியை சீடரிடத்திலே கேட்கிறார். அந்த கேள்வி, தன்னை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கேட்கிறார். தன்னை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கேட்கிற பொழுது, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், சிலர் எலியா எனவும், சிலர் எரேமியா என்றும், அல்லது பிற இறைவாக்கினரில் ஒருவர் என்றும் அவர்கள் நினைக்கிறார்கள், சொல்லுகிறார்கள் என்று சீடர்கள் சொல்லுகிறார்கள். அப்பொழுது இரண்டாவது கேள்வியை சீடர்களிடத்திலே கேட்கிறார். இவர்கள் இப்படி நினைக்கிறார்கள் என்றால் கவனித்துக் கொள்ளுங்கள் பிரியமானவர்களே, ஆனால் நீங்கள் நான் யார் என நினைக்கிறீர்கள்? என் அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த வாழ்வியல் அனுபவத்திலே இரண்டர கலந்தவர்கள் சீடர்கள், இயேசுவினுடைய அழைப்பை பெற்றவர்கள், இயேசுவின் வார்த்தையை கேட்டவர்கள், இயேசுவின் புதுமைகளோடு இணைந்தவர்கள், இயேசுவின் உவமைகளை தனிப்பட்ட ரீதியாக விளக்கங்களை கேட்டு மகிழ்ந்தவர்கள். அப்படியான ஒரு நிலையில் நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது தலைமையாயராம் பேதுரு இவ்வாறு சொல்கிறார் பாருங்கள், நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்கின்றார்.
இதுதான் பிரியமானவர்களே, இயேசுவை பற்றிய பேதுருவினுடைய அறிக்கையாக இருக்கிறது. அவருடைய அறிக்கை உண்மையாகவே இயேசு யார் என்பதை வெளிப்படுத்தி நிற்கிறார். ஆகவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், இதை நீயாக கூறவில்லை, விண்ணகத்துள்ள என் தந்தையே உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவர் மெஸ்ஸியாவாக இறைவனுடைய மகன் என்பதையும் பேதுரு வெளிப்படுத்துகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இடத்திலே கவனிக்கப்பட வேண்டியது, எனக்கும் உங்களுக்கும் இயேசு யார்? என் அன்பார்ந்தவர்களே, பலர் இயேசுவை பல்வேறுபட்ட கோணத்தில் பார்ப்பார்கள். இந்துக்கள், இஸ்லாம், கடவுள் இல்லாதவர், கடவுள் மறுப்பு கொள்கையுடையவர். இயேசு யார்? அவர் சாதாரண ஒரு மனிதனா, ஒரு சாதாரண இறைவனுடைய மகனா, அல்லது சாதாரண வல்ல செயல் செய்கிறவரா, அல்லது நல்லவற்றை சொன்னவரா, அல்லது யூதர்களால் கைவிடப்பட்டு கொலை செய்யப்பட்டு, இவ்வாறு பல்வேறுபட்ட நிலைகள் இருந்தாலும் எனக்கு தனிப்பட்ட ரீதியாக இயேசு யாரு? He is a wonder worker என்று ஒரு சிலர் சொல்லுவார். He is a friend என்று ஒரு சொல்லுவார்கள். He is a healer என்று சொல்லுவார். He is a redeemer என்று, இவ்வாறு பல வார்த்தைகளை சொன்னாலும் தனிப்பட்ட ரீதியாக எனக்கு இயேசு என்ன உறவு நிலையில் இருக்கிறார்? வெறுமனே தேவைக்காக மட்டும் அணுகுகிற ஒருவரா? வெறுமனே புதுமைகளை நாடி செல்லுகிற ஒருவரா? வெறுமனே உதவிக்காக செல்லுகிற ஒருவரா? அல்லது நல்ல வல்ல செயல்களை செய்த ஒரு நல்லவர் என்ற போர்வையில் மட்டும் பார்க்கப்படுகிறோமா? பிரியமானவர்களே, இயேசுவை ஆய்ந்து அறிந்து உணர்ந்து வாழுகிற பொழுதுதான் பேதுரு போன்று நானும் நீங்களும் நீர் மெஸ்ஸியா, கடவுளின் மகன் என்ற அந்த முடிவை நாங்கள் எடுக்க முடியும். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த தெரிவை நாங்கள் மேற்கொள்ள, இந்த அறிக்கையை நாங்கள் செய்ய இயேசுவோடு இணைய வேண்டும். ஏனெனில் என்னோடு இணைந்து இராதவர்கள் கொடியைப் போல தரித்து எறியப்படுவார்கள் என்று சொன்னார். என்னோடு இணைந்து இருக்கிறவர்கள் கனி தருவார்கள் என்று சொல்லுகிறார். என்னோடு இணைந்து இருக்கிறவர்கள் என்னை அறிந்து கொள்ளுவார்கள் என்று சொல்லுகிறார். நான் நீயும் எங்கள் குடும்பமும் இயேசுவோடு இணைவோம், இயேசுவின் வாழ்வோடு இணைவோம். ஏனெனில் எங்களுக்கு அவரே கடவுள், எங்களுக்கு அவரே மீட்பர். ஆமென்.